ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த அற்புதமான பதிவை ஆரம்பிக்கின்றோம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் சிம்ம ராசியில கேதுவுடன் இணைந்து ஒரு மாதிரியான பலன்களை எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. உலக அளவுலேயும் கொஞ்சம் பிரச்சனை, நம்ம இந்தியாவிலையும் சில பிரச்சனைகள், ஏன் குடும்பத்திலையும் சில குழப்பங்கள், இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் மங்கள காரகன், பூமி காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் பகவான் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தேழு நாட்கள் கன்னிராசியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த செவ்வாய் பகவான் மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதி. அதே சமயம் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்களுக்கு அதிபன். அந்த வகையில இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திரம், அவரோட சொந்த நட்சத்திரத்திலே டிராவல் பண்றார். அந்த வகையில இந்த செவ்வாய் பகவானோட சஞ்சாரம் கன்னி ராசியில இருக்கு. இந்த செவ்வாய் பகவானை திருப்திப்படுத்தணும் அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு தான். கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம். அடுத்தபடியே ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். இந்த ஹிருதயம் சம்பந்தப்பட்ட வியாதி இருக்கிற பாருங்க, அவங்கெல்லாம் இந்த ஸ்லோகம் சொல்ல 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 ஆரோக்கியம் அதிகமாகும், ஆயுள் அதிகமாகும். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். ஏன்னா நம்ம பூமியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், கரெக்டாக பூமியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கணும், ஆயுள் அதிகமாகணும், நல்லபடியான ஒரு முன்னேற்றம் இருக்கணும்னா நம்ம செவ்வாய் பகவானை வழிபாடு பண்ணணும்னு இந்த ஸ்லோகம் சொல்லி. இப்போ இந்த செவ்வாய் பகவான் கன்னிராசியில இருந்துட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது ஆசீர்வாதங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. இந்த வகையில் இந்த கன்னிராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய புத பகவானின் இடத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய செவ்வாய் பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான மீன ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா செவ்வாய் பகவானின் அதி அற்புதமான ஒரு பயிற்சி. கண்டிப்பாக உங்களுக்கு செவ்வாய் பகவான் அதி அற்புதம். ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, பாக்யாதிபதி. தயவு செய்து இந்த பதிவை பார்க்குற மீனராசி அன்பர்கள் முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, கந்த சஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்க. ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். ஏன் உங்களுக்கு இவர் தான் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி. ஐயா, பணவரவு எவ்வளோ வந்தாலும், கொடுத்த வாக்குறுதிகளை நீங்கள் காப்பாற்றி ஒரு உயர்ந்த இடத்தில் இருந்தாலும், குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்து மகிழ்ந்தாலும் அந்த பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கணும்ல. அது எப்படி கிடைக்கும்? இந்த செவ்வாய் பகவானால தான் கிடைக்கும். முருகப்பெருமான் வழிபாடு பண்றதால தான் செவ்வாய் பகவானோட அனுகிரகம் கிடைக்கும். அப்ப இரண்டு ஒன்பது கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் எங்க இருந்தார்? பகிர்வன ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆறாம் இடத்துல இருந்தார். ஆறாம் இடத்துல கேதுவுடன் இணைந்தார். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் கொடுத்திருக்கணும், கடன் சுமையை குறைச்சிருக்கணும். எடுக்கிற காரியங்களை உங்களுக்கு இது பண்ணலாம். மறைவு ஸ்தானம், மறைவு ஸ்தானத்துல இருந்தாலும் சில வேலைகளை செஞ்சிருக்கணும். ஆனா செய்யலை, அவ்வளவா பெருசா செய்யலை. ஏன்? கேது அங்க உட்கார்ந்தார், உட்காந்து சில வேலைகளை செஞ்சார். இப்ப அந்த செவ்வாய் பகவான் அப்படியே நைஸா இடம் மாற்றம், எப்படி உங்களோட களத்திர ஸ்தானத்துக்கு வர்றார், ஏழாம் இடத்துக்கு வர்றார். ஏழாம் இடத்துக்கு வந்தாலே என்ன பிரச்சனை தெரியுமா? இந்த செவ்வாய் பகவான் சூரியன் எல்லாம் வந்தா ஏழாம் பார்வை அவங்களுக்கெல்லாம் ஒரே பார்வை தான். ஏழாம் பார்வை மட்டும்தான் அவங்களுக்கு. ஏழாம் அறிவு வேற, ஏழாம் பார்வை. ஏழாம் பார்வை அப்படின்னாலே ஸ்ட்ரைட்டாக உங்க ஜென்மராசியை தான் பார்ப்பார். இந்த உஷ்ணமான கிரகங்கள் நம்ம ஜென்மராசியை பார்த்தாலே பிரச்சனை, டென்ஷன் அதிகமாகும். ஏற்கனவே உங்க ஜென்மராசியில சனீஸ்வர பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்ப நீங்க எடுக்கிற காரியங்கள்ல தெளிவா இருக்கணும். உத்தியோகத்துல நண்பர்கள் விஷயத்துல கவனமா இருக்கணும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல கூட்டாளிகள்கிட்ட கவனமா இருக்கணும். நீங்க எடுக்கிற காரியங்கள் ஒவ்வொருத்துலையும் கவனமா இருக்கணும். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். எல்லாத்துலயுமே கொஞ்சம் கவனத்தை அதிகமா எடுத்துக்கணும். டென்ஷன் அதிகமாகும், டென்ஷன் எல்லாம் குறைச்சிக்கணும், கோபத்தை குறைச்சிக்கணும். இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பகிர்வன ரோகாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திர சாரமான உத்திரம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணும்போது உத்தியோகத்தில் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு சப்போர்ட்டிவ்லாம் இருக்கும். மறைமுக எதிர்ப்புகள்லாம் உங்களுக்கு இருந்தால் கூட அதெல்லாம் சமாளிப்பீங்க. கடன் சுமையை எப்படி குறைக்கணும்னு நினைப்பீங்க, ஆனால் குறைக்கணும், கரெக்டாக. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி நல்லபடியான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்குங்க. பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பஞ்சமாதிபதி சந்திர பகவானின் நட்சத்திர சாரமான ஹஸ்தம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணும்போது ஆன்மீக விஷயங்கள்ல உங்களுக்கு நாட்டம் அதிகமாகும், ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாகும். இந்த கோவிலுக்கு ஏதாவது திருப்பணி செய்யலாமா, இந்த கோவில் கும்பாபிஷேகத்தில் போய் கலந்துக்கலாமா, இதுக்கு ஏதாவது டொனேட் பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி. அதேமாதிரி குழந்தைகளோட முன்னேற்றத்திற்காக சில வேலைகளை செய்வீங்க. குழந்தைகளை எப்படி கொண்டு வரணும், அவங்களோட விருப்பங்களை எப்படி பூர்த்தி பண்ணணும், அவங்களோட கல்விக்காக நம்ம என்ன பண்ணணும், அவங்களோட முன்னேற்றத்திற்காக என்ன பண்ணணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் உங்களுக்கு இப்போ கிடைக்கும். பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லபடியான ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் இரண்டு ஒன்பது குடைய அதிபதி செவ்வாய் பகவானின் நட்சத்திர சாரமான சித்திரை நட்சத்திரம், அவரோட சொந்த நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் இந்த ட்ரா செவ்வாய் பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் தன வரவு ஓரளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணை மூலமாக ஒரு வருமானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த வாழ்க்கை துணை, உங்களோட வாழ்க்கை துணையோட சொத்து கித்து ஏதாவது உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாரி பாக்கியங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும். அப்போ வீடு, மனை, வாகனம் இதெல்லாம். அதுமாதிரி சீருடை பணியாளர்கள் என்று சொல்லக்கூடிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக வந்து சேரும். நல்ல டக்குன்னு. ஏன்னா ஏழாம் இடத்துல இருந்தால் கூட அந்த டிரான்ஸ்ஃபர் மூலமாகவே கொஞ்சம் கோபம் வரும். அந்த மாதிரிலாம் சில வேலைகள்லாம் உங்களுக்கு டக்குன்னு நடக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், கந்த சஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்க, முருகப்பெருமான் வழிபாடு அவசியம் பண்ணணும். நீங்கள் தினந்தோறும் ஓம் ஸ்ரீ சரவண பவாய நமக, தினந்தோறும் எழுந்திருங்கோ, ஓம் ஸ்ரீ சரவண பவாய நமக. அற்புதமான முன்னேற்றம். அதேமாரி காலையில் எழுந்தோடனே நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே வேலை என்ன தெரியுமா? பூமாதேவியை தொட்டு கும்பிட்டு போங்கோ. பூமாதேவினா யாரு? நம்ம தரை தான், தரை தானே பூமாதேவி. தரையை தொட்டு கும்பிட்டுட்டு போங்கோ. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் பாக்யாதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்களது களத்திரஸ்தானத்தில் அமர்ந்து உங்கள் ஜென்மராசியில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை பார்த்தாலும் அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.